வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
தமிழின துரோகிகளுடன் இலங்கை தமிழரசு கட்சி கைகோர்த்துள்ளதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்துள்ளமை தொடர்பில் சாவகச்சேரியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். மக்களின் நலன்களுக்கு அப்பால் சென்று தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே போலி தமிழ் தேசியம் பேசியவர்கள் இன்று மாற்று தரப்புடன் இணைந்துள்ளதாக கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதை பிரதான நோக்காக கொண்டு நாட்டு மக்களின் ஒன்றுபட்ட விருப்பத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என்று அவர் உறுதியாக கூறியுள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்துடனான சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தற்பொழுது நிறுவப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி இதன் போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். முற்போக்கான அரசியல் முயற்சிகளுக்கு மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்களது வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபடலாம் என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலனிலிருந்து அல்ல, மாறாக அவர்களின் சொந்த ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது என்பதனை மறந்துவிடக் கூடாது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முதல் முறையாக இந்த தீவிரவாத அரசியல் பிளவு இன்று உருவாகி வருகிறது. முற்போக்கான மற்றும் நல்ல அரசியல் பணிகள் முன்னேறும் போது எதிரெதிர் விரோத குழுக்கள் ஒன்றுபட தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்கின்றன. வேறு முகாம்களில் உள்ள திச அத்தநாயக்கா, தலதா மற்றும் சாகர கரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடியுள்ளன. வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாக்கவே அவர்கள் கூடியுள்ளனர். அரசியல் ரீதியாக பார்த்தால் சஜித் பிரேமதாசா மற்றும் நாமல் ராஜபக்ச இடையேயான கூட்டணி நாமலுக்கும் சஜித்துக்கும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றாகவே இருக்கும். ஆனால் அவர்கள் பிரிந்திருப்பது எந்த வகையிலும் பாதகமாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். எனவே அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றுபட விரும்புகிறார்கள். இதற்காக தங்களுக்கு இடையே உள்ள நீண்டகால அரசியல் முரணை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். குறுகிய காலத்தில் இந்த குறிப்பிட்ட தருணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஒன்றுபடுவது அவர்களின் சொந்த அரசியல் உயிர் வாழ்விற்கு அவசியம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். எனினும் அவர்கள் என்ன செய்தாலும் அவர்கள் ஊழல் நிறைந்த நபர்களாவர். இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிரான எந்த ஒரு விசாரணையையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய கட்டளை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் இன்றைய தினம் ஆரம்பமாகி எதிர்வரும் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வரையில் நடைபெறவுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் உலகளவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான அறிக்கையுடன் ஜெனீவாவில் இந்த கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. எனினும் அதன் விடயதானம் மற்றும் நேர ஒழுங்கு அட்டவணையில் இலங்கையுடன் தொடர்புடைய விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை. இதேவேளை இந்த கூட்டத்தொடருக்கு மத்தியில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு வருவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள மனித உரிமை பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரிலேயே இலங்கை தொடர்பில் உயர்ஸ்தானிகரின் வாய்மூல அறிக்கை வெளியிடப்பட உள்ளது. அத்துடன் இந்த கூட்டத்தொடரில் இலங்கை குறித்து புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவது குறித்தும் ஆராயப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மட்டுவில் அமைந்துள்ள யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையத்தை மீள இயக்குவது என்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் அமைச்சருமான இ சந்திரசேகரன் மற்றும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவரும் ஆளுநருமான நாவண்ணா வேதநாயகன் ஆகியோரின் பங்கேற்றலுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மட்டுவிலில் அமைந்துள்ள யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையத்தை ஆளுநர், அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் மா பிரதீபன், சாவகச்சேரி பிரதேச செயலாளர், சாவகச்சேரி பிரதேச சபையின் செயலாளர், மாகாண மற்றும் மாவட்ட விவசாய திணைக்கள பணிப்பாளர்கள், பொருளாதார மத்திய நிலையத்தில் கடைகளை பெற்றுக் கொண்டவர்கள் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். அதன் பின்னர் மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் அருகே உள்ள மண்டபத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த அமைச்சர் இ சந்திரசேகரன், இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை மீள இயக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதற்கு அமைய வியாபாரிகளுடன் கலந்துரையாடலை நடத்துகின்றோம். இலங்கையின் ஏனைய இடங்களில் உள்ள பொருளாதார மத்திய நிலையங்கள் அமைந்துள்ள இடங்களை விட இந்த பொருளாதார மத்திய நிலையம் அமைந்துள்ள இடம் சிறப்பானது. வீதியோரத்தில் அமைய பெற்றிருக்கின்றது. ஏனைய இடங்களிலும் பொருளாதார மத்திய நிலையங்கள் அமைக்கப்படும் போது அந்த பிரதேசங்கள் பிரபல்யமானவையாக இருக்கவில்லை. காலப்போக்கில் தான் அவை பிரபல்யமடைந்தன. அதே போன்று எதிர்காலத்தில் இந்த பொருளாதார மத்திய நிலையமும் மாற்றமடையும் என குறிப்பிட்டார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தெஹ்ரானில் உள்ள குடியிருப்பு கட்டிடம் ஒன்றின் மீது நேற்று முன்தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபது சிறுவர்கள் உட்பட அறுபது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானிய அரசு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் அணுசக்தி நிலையங்கள் உட்பட ஈரானிய இராணுவ தளங்களையே குறிவைத்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஒன்பது ஈரானிய இராணுவ விஞ்ஞானிகள் மற்றும் நிபுணர்கள் தங்களது தாக்குதலில் பலியானதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவிக்கின்றன. இதனிடையே தெஹ்ரான் மீதான பழிவாங்கும் தாக்குதல்களில் இஸ்ரேலுக்கு உதவ வேண்டாம் என அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளை ஈரான் கோரியுள்ளது. குறித்த மூன்று நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவு அளித்தால் அந்த நாடுகளின் இராணுவ தளங்கள் மற்றும் கப்பல்கள் இலக்கு வைக்கப்படும் எனவும் ஈரான் எச்சரித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலில் ஈரான் நடத்திய பதிலடி தாக்குதல்களில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஈரான் தொடர்ந்தும் ஏவுகணைகளை ஏவினால் தெஹ்ரான் பற்றி எரியும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்துள்ளார். இந்தியாவில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இந்தியாவில் இதுவரையில் ஏழாயிரத்தி நானூறு பேர் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாத்திரம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது புதிய தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொரோனா தொற்றினால் இதுவரையில் எண்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வருடம் பிரித்தானியாவிற்கு சென்ற எதிரிகளில் அதிகமானோர் பாகிஸ்தானியர்கள் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அதற்கு முந்தைய ஆண்டுகளில் அதிக எண்ணிக்கையிலான எதிரிகள் ஆப்கானிஸ்தானிலிருந்தும் சிரியாவிலிருந்தும் பிரித்தானியாவுக்குள் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரித்தானிய அரசாங்கம் தற்பொழுது புகலிட விண்ணப்பங்கள் குறித்து கடுமையான முடிவுகளை எடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.